Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கிரகங்கள் தரும் தொழில்கள் அப்படின்ற வரிசையை நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, சூரியன் சந்திரனை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இப்ப வந்து செவ்வாய் பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை ஜாதகத்தை எடுத்துட்டு வரும் பொழுது என்ன பண்றாங்க, என் பிள்ளை என்ன படிப்பான், எந்த துறைக்கு போவான் அப்படின்னு கேட்பாங்க. அதுலயும் பெரும்பாலானவங்க நீட் எக்ஸாம் எழுத போறோம், ஆஹ் என் பையன் பொண்ணு டாக்டர் ஆக வாய்ப்பு இருக்கா என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்துக்கு சொந்தக்காரர், அதிகாரத்துக்கு சொந்தக்காரர், அந்த மருத்துவத்துறைக்கும் அவரே சொந்தக்காரர். சோ செவ்வாய் தரும் முதன்மையான தொழில் பார்த்தீங்கன்னா மருத்துவர். மருத்துவர் ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னு செவ்வாயினுடைய சப்போர்ட் ரொம்ப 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 முக்கியமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா கட்டிடம், சிவில் இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய அந்த கட்டிடம் இருக்கு இல்லையா, அந்த கட்டிடத்துறை செவ்வாயின் செவ்வாயே காரகம் காரகராவாரு. சோ அப்ப ஒரு சிவில் இன்ஜினியருக்கு செவ்வாய் நிச்சயமா நல்ல நிலையில சுபத்துவமாக இருக்க வேண்டும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பாதுகாப்புத்துறை. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து படைத்தலைவன், படைத்தளபதி, அப்படியே படையை நடத்தி கொண்டு போறக்கூடியவர் இல்லையா. சோ அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதுகாப்புத்துறையில இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் வந்து செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறை. அந்த விளையாட்டுத்துறை விளையாட்டு வீரர்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். அடிப்படையா செவ்வாய் இருக்கணும். ஏன்னா தைரியம் வேணும் இல்லையா, தைரியம் இருந்தா தானே ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு பாதுகாப்புல இருக்கவங்களுக்கும் தைரியம் வேணும். ஏன் மருத்துவருக்கு தைரியம் வேணும்? ஒரு ஆபரேஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப தைரியமா இருந்தா, மனதைரியம் இருந்தா தானே ஒரு ஆபரேஷன் பண்ண முடியும். எல்லாருனாலையும் அது பண்ண முடியுமா? சில பேர்லாம் பார்த்தாங்கன்னா ரத்தத்தை பார்த்தோன்னே நமக்கெல்லாம் மயக்கம் வந்துடும். அந்த தைரியம் செவ்வாய் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். சோ அதுக்கு முக்கியமா நமக்கு என்ன வேணும்? செவ்வாயினுடைய பலம் வேணும். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா சூடான உணவுப் பொருட்கள், ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றாங்க பாருங்க, அந்த கடைக்காரங்களுக்கு எல்லாமே செவ்வாய் சப்போர்ட் பண்ணாதான் அந்த தொழில்ல நல்ல நிலையில இருக்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட் உடனே தயாரிச்சு உடனே கொடுக்கிறது, அதாவது ஹோட்டல் மாதிரி கிடையாது, அந்த உடனே இம்மீடியட்டா பண்றாங்க பாருங்க, சிக்கன் நூடுல்ஸ், ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த அந்த தொழிலுக்கு செவ்வாய் தான் காரணம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சிவப்பு நிற தொழில். அப்ப சிவப்பு நிறத்துல வச்சு என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, உதாரணத்துக்கு ஒரு செங்கல் தொழில் பண்றீங்க, அந்த செங்கல் தொழிலுக்கு செங்கல் சூளை வச்சாலும் சரி, செங்கல் விற்பனை பண்றாங்க இல்லையா, அதை வாங்கி அந்த மாதிரி இதற்கும் பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயே காரகர். செவ்வாய் வந்து இந்த செங்கல் தொழிலுக்கு காரகரா இருப்பாரு. அதே போல கட்டிடம் சார்ந்த அத்தனை பொருள்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா கட்டிடம் சார்ந்த பொருள்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து செவ்வாய் காரகரா வருவார். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பூமி காரகன். செவ்வாய் வந்து பூமி காரகன் சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த பூமியை வச்சு பண்ணக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து காரகரா இருப்பார். செவ்வாய் வந்து நல்லா நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அதாவது விபத்து காப்பீடு. ஏன்னா விபத்து ஒருத்தருக்கு நடக்கணும்னாவே அங்க செவ்வாயின் பங்களிப்பு ரொம்ப முக்கியமா இருக்கும். விபத்து காப்பீடு, விபத்துக்கு அப்புறம் ஒரு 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 காப்பீடு கிடைக்குது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கும் செவ்வாய் தான் காரகரா இருப்பாரு. அது விபத்து விபத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ், அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து காரகரா இருப்பார். அந்த ஜாதகத்துல செவ்வாய் வலுத்து இருப்பார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இறைச்சி கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஆயுதங்கள், பொதுவாகவே ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாவே செவ்வாய் தான் முக்கியம். ஏன்னா உங்களுக்கு வந்து தைரியத்துக்கு சொந்தக்காரர் வந்து செவ்வாய் இல்லையா? சோ அப்ப அந்த ஆய ஆயுதத்தை யூஸ் பண்றாங்கல்ல இறைச்சி கடை, இறைச்சி கடைக்கு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான். டீ கடை சூடாதான உடனே டீயை போட்டு கொடுக்குறாங்க பாருங்க. பால் வந்து சந்திரனுடையது, அதை ஹீட் பண்றாங்க பாருங்க. அந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய காரம். அடுத்தது ஒரு பேக்கரி வச்சிருக்காங்க சுட சுட, அந்த பேக்கரியும் எதுக்கு யாரோட சொந்தங்கன்னா செவ்வாய்க்கோட தொழில். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சீருடை பணியாளர்கள், போலீஸ், ஆர்மி, சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த படைகள் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும்னாலும் செவ்வாய் ஸ்ட்ராங்கா ஒருத்தருக்கு இருக்கும். அதே போல ஆயுதம் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி இருக்காங்க பாருங்க. இப்ப திருச்சியில ஓஎஃப்டி இந்த மாதிரி ஹெச்ஏபிடி இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி இதுக்கும் செவ்வாய் வந்து நல்லா வலுத்து இருக்கணும் ஜாதகத்துல. அதுவும் செவ்வாயினுடைய தொழில்களா இருக்கும். பேக்கரி. அடுத்தது மளிகை கடை. மளிகை கடை இருக்குல்ல, நம்ம வீட்டு உபயோக பொருள்கள் இருக்குல்ல, கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் அத்தனைக்குமே உங்களுக்கு வந்து செவ்வாய் தான் காரகரா இருப்பார். அப்ப அந்த ஹீட்டா ஹீட்டா ஹீட்ல இதாகக்கூடிய அத்தனை தொழில்களுக்கும் செவ்வாய் காரகரா வந்துருவாரு. சிவப்பு நிற பொருள்களுக்கு செவ்வாய் காரகரா வந்துருவாரு. ஆஹ் மருத்துவத்துறைக்கு செவ்வாய் தான் காரகம். ஆஹ் பாதுகாப்பு துறைக்கும் செவ்வாய் தான் காரணம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த மளிகை கடை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அத்தனைக்குமே இந்த மாதிரி இருக்கு. நான் இதுல இந்த தொழில் வரிசை கொடுத்திருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் வலுகா சுபத்துவமா இருக்காங்களோ இந்த தொழில்கள்லாம் எடுத்து அவங்க பண்ணும் பொழுது நிச்சயமா வாழ்க்கையில சக்சஸ் ஆவாங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.